சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் இன்றைக்கி காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு வட்டம் வடக்குப்பட்டு கிராமத்தில் உழவாரப்பணி அம்மையப்பன் திருக்கூட்டம் சார்பாக உழவாரப்பணி மேற்கொண்டிருக்கோம். இந்த சுவாமிக்கு ஏற்கனவே வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம். இவருக்கு வந்துட்டு உழவாரம் பணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, இவருக்கு பலமுறை வந்து உழவாரம் பண்ணணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் ஏதோ ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமாவாசை. நிறைய பேர் வந்து வரணும்னு நினச்சவங்களால கூட இந்த கோவிலுக்கு வர முடியலை. ஆனாலும் சொன்ன நேரத்தில் சொன்ன பணி நடக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டோம். இறைவன் இங்கே பார்த்திங்கன்னா இயற்கையான சூழலில் ரொம்ப அருமையாக ரொம்ப ஒரு பச்சை பசேல்னு வயல்களுக்கு நடுவில் சுவாமி இருக்கார். இவரை சுற்றி இருக்கக்கூடிய வயல்களில் பார்த்திங்கன்னா வழி கிடையாது. நாங்கள் உள்ளே இறங்கி வரப்போ சேத்துலேயும் சகதியிலையும் தான் நடந்து வந்தோம். இந்த கோவிலுக்கு வழி கிடையாது. கோவில் உள்ளே வர்றதுக்கு முழுக்க முழுக்க புதர் மன்றி போயிருக்கு. இந்த கோவில் எப்படியாவது எல்லாருடைய பார்வைக்கு வரணும். சுவாமி சுத்த இப்போ இந்த கோவில் வந்து கற்கோவிலால் ஒரு காலத்தில் வந்து முழுக்க முழுக்க கற்கோவிலாக இருந்திருக்கு. அது வந்து இடிஞ்சு சிதலமடைஞ்சு அதுக்கப்புறமா நம்மளுடைய அன்பர்கள்லாம் பார்த்து, அது அடியார்கள் பெருமக்கள் பார்த்து சுவாமிக்கு வந்து ஷெட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த கோவிலுக்குள்ளே வந்து வழிபாடு மட்டும் சரியாக நடைபெறல. காரணம், முக்கிய காரணம் முழுக்க சுற்றி புதராக இருக்கிறது. கோவிலுக்கு முதல்ல வர்றதுக்கு வழியே இல்லை. ஆனால் வந்து இது கற்கோவில் தான். ஒரு காலத்தில் கற்கோவிலாக தான் இருந்திருக்கு. சுவாமிக்கு மேப்பில் வந்து வழி இருக்குன்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் இதுக்கான வழிவகையும் விரைவில் நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடக்கத்தில் வந்தது பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேர் தான் வந்தோம். அதுக்கப்புறமா சரி என்ன ஆகுதோ ஆகட்டும் அப்படின்னு சொல்லி திருப்பணியை வந்து தொடங்கிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒருத்தர் ஒருத்தராக வந்து பணியில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வெறும் அதாவது சுற்றி சாமி சுற்றி வர்றது இடம்லாம் நீங்கள் முதல்ல வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வழியே இல்லாமல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அடியார் பெருமக்களுடைய முழு முயற்சி, ஃபுல்லாக வெறும் முள் தான். கை கால்லாம் எல்லாருக்குமே நல்லா முள் தான் குத்துச்சு எல்லாருக்குமே. அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக வந்து எல்லாருமே சேர்ந்து அடியார் பெருமக்களுடைய எல்லாருடைய முயற்சியால் ஓரளவுக்கு இப்போது கோவிலில் வலம் வர அளவுக்கு இப்போ வந்து இடம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாச்சு. ஆனால் பொதுமக்கள் இந்த கோவிலுக்கு வரணும். பொதுமக்கள் தொடர்ந்து இங்கே வர வர சாமிக்கான வழி வந்து தானாக கிடச்சிடும். முழுக்க இப்போ வந்து உள்ளே வரணுன்னா கழனி வெளியில் வழியாக தான் வரணும். மழை டைமில் கண்டிப்பாக உள்ளே வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். பயிர் வச்சாலும் வர்றது சிரமம். வெயில் டைமில் மட்டும்தான் இப்போ ஒரு எல்லோரும் ஈஸியாக வர முடியும் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, நிறைய குளங்கள் நிறைஞ்ச ஊராக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வடக்குப்பட்டு கிராமத்தில் மட்டும் 146 குளங்கள் இருக்குது. இந்த குளங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பராமரிச்சிட்ருக்காங்க. ரொம்ப சுத்தமாக இருக்குது தண்ணி. இறைவனுக்கு இந்த குளத்தில், இங்கே கோவில் ஒட்டி இருக்க குளத்துலேருந்து தான் வந்து அபிஷேகத்துக்கெலாம் தண்ணி எடுத்துக்கிறாங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப இயற்கையாக இருக்கார் சாமி. சாமி வந்து எத்தனை வருஷன்றது கணிக்க முடியலை. இருந்தாலும் இந்த கோவிலில் எல்லாரும் இணைஞ்சு இன்னும் நிறைய அடியார் பெருமக்கள் உள்ளே வரணும். திருப்பணிக்கு இப்போ வந்தவங்க பத்தலை, இன்னும் எங்களால் வந்து முழுக்க முடிக்க முடியலை. இதை இன்னும் வந்து நம்ம இணைஞ்சு செயல்பட்டு இதை வந்து சுத்தமாக இன்னும் இதை வந்து சரி பண்ண முடியும். வழிபாட்டை வந்து அதிகமாக கொண்டு வரலாம். அடியார் பெருமக்கள்லாம் கண்டிப்பாக ஒன்றிணையணும். அப்போ தான் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வழிவகை ஏற்படுத்தி காட்டணும், வழிவர ஏற்படுத்தணும். அதுக்கு நீங்கள் யாரை ஏதாவது இதை வீடியோ பார்க்குற யாராவது இதில் வந்துட்டு உங்களுடைய முயற்சி கொண்டு கூட இதில் ஏதாவது ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்கலாம். இந்த கோவிலில் வெளிப்பிரகாரம் மட்டும் இல்லை, உள்பிரகாரமாக முழுக்க சாமி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எண்ணெய் காப்பு செலுத்தி பூஜை பொருள்லாம் வழங்கி ஒரு சிறப்பான பூஜை அடியார்களால் செய்யப்பட்டது. இதில் என்னென்னா, பூஜை பண்ணிகிட்ருக்கிறப்போ உள்ளுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு பாம்பு, அது என்ன பாம்புன்னு தெரியலை. அது வீடியோவில் உங்களுக்கு வரும் பாருங்கள். யாருக்காவது அது என்ன பாம்புன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரியலை, யாருக்குமே தெரியலை. இறைவன் கூடவே எல்லாரும் விரட்டினா கூட அந்த இடத்த விட்டு போக மாட்டேங்குது. சின்ன குட்டி பாம்பு தான். அது அதோட பாம்பு கேட்போம். அது என்னன்னு பார்த்து நீங்கள் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் இந்த மாதிரி சாமி வந்துட்டு ரொம்ப கம்பீரமாக அது எப்படின்னு தெரியல. இந்த கோவில் எடுத்து உழவாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஞானசேகர் ஐயா தான் ரொம்ப பெருமுயற்சி எடுத்திருக்காரு. அவர் கனவுல சாமி வந்து வந்து போயிட்டுருக்காராம். இல்லை சிவா பண்ணியே ஆகணும், நம்ம நாள் கடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சிருக்காரு. இப்போ திரும்பவும் வந்து இங்கே வரணும், எல்லோரும் வழிபாடு பண்ணணுன்னா கண்டிப்பாக வழி இல்லை. அடியார் பெருமக்கள்லாம் உள்ளே வர்றதுக்கு வழி இல்லை, ரொம்ப சிரமம். இனி வர்றதெல்லாம் மழைக்காலம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து முதல்ல உள்ளே நுழையிறப்போ ஃபுல்லாக வெறும் காடு மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் வந்து அந்த இப்போ இந்த அந்த பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்கள்லாம் இப்போ தான் வெளியே தெரியுது. இந்த கோவில் வந்து ஒரு மன்னர் காலத்தில் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்திருக்கும்னு தெரியாது. இன்றைக்கி வந்து திரும்பவும் இதே மாதிரி அதே பழைய பிரம்மாண்டத்தோடு இறைவன் சீக்கிரமாக எழுந்தருளணும். எல்லாருடைய முயற்சி, அடியார் பெருமக்களுடைய முயற்சி, எல்லாரும் வந்து வழிபட்டுட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக இது நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் இன்னொரு சுவாமியும் இருக்கார். இங்கே திருப்பணி முடித்த உடனே சுவாமி வழிபாடு முடித்ததுக்கப்புறம் அந்த திருக்கோயிலும் போகலான் இருக்கோம். நிறைய குளங்களும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. ஒரு சிலதை மட்டும் பார்வைக்கு வைக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. சுவாமி எண்ணெய் காப்புக்கு அப்புறம் அப்படியே ரொம்ப பள பள பளன்னு ஆயிட்டார். நல்லா ஒரு சிறப்பான ஒரு அடியார்கள் எல்லாருமே வந்து ஒரு அருமையான அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், இறைவனோட திருவருளால் ஓரளவுக்கு உழவாரப்பணி செம்மையாக சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இன்னும் இருக்குது. இன்னும் வந்து எல்லா நிறைய பேர் வந்தாலும் இங்கே பணி இருக்குது. முழுக்க அந்த இடத்த அந்த வளாகத்தை முழுக்கவே சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம சொல்லியிருக்கோம், அடுத்த முறை வந்து நிறைய பேர் வந்து உழவாரம் பண்ணி கொடுக்குறோம், முற்றுதல்லாம் திருவாசக முற்றுதல் ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கோம். இறைவன் சீக்கிரமாக நமக்கு அதுக்கான வாய்ப்பு சமய சந்தர்ப்பத்தை உருவாக்கணும். எல்லாம் சிறப்பாக வந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு, நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஊரில் இந்த திருக்கோயிலுக்கு ஆர்கியாலஜிலேருந்து கூட வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு இறைவனும் இருக்கார். அவரும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கார். இப்போ இந்த பணி முடித்த உடனே அடுத்து அங்கே தான் போக போகிறோம். தொடர்ந்து இங்கே விசேஷ கால பூஜை, பிரதோஷ கால பூஜைலாம் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பொதுமக்களுக்கு இன்னும் சரியாக இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கான வழிவகையும் விரைவில் வந்து இறைவனே நடத்துவார். நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். இந்த திருக்கோயில் சுத்தம் செய்கிறதுக்கு பல பேர் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இறைவன் திருவருள் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது பெரிய பெரிய கோவிலில் தான் திருப்பணி செய்யணும்னு கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன கோவிலில், ஏன்னா இவருக்குள்ளே எவ்வளவு வரலாறு புதைஞ்சிருக்குன்னு தெரியாது இவர்கிட்ட. ஏன்னா அந்த கோவிலுக்குள்ளே வந்த உடனுமே நம்ம கண்டிப்பாக அந்த அந்த உணர்தல் இருக்கும். அதுக்கப்புறம் அபிஷேகம், ஆராதனை, பதிகங்கள் பாராயணம் எல்லாம் சிறப்பாக இறைவனுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சது.
நாங்களா வந்தோம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். வடக்குப்பட்டு என்னும் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் கொங்கநாத் ஈஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி நாம் தரிசித்தோம். லாஸ்ட் வீடியோவில் நாம் வந்து இந்த கோவிலை பற்றி, உழவார பணியை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கான வீடியோஸும் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி இறைவனுடைய திருவருளால் அடியார்கள் அம்மையப்பர் அடியார்கள் திருக்கூட்டத்தின் மூலமாக வெகு சிறப்பாக உழவார பணி நடைபெற்றது. அப்படியே கொஞ்சம் சுற்றி காமிப்பா அப்படியே.
இந்த உழவாரத்தில் ஒரு நிகழ்வு, தனுஷ்ன்ற தம்பி வந்து அவனுடைய 9வது படிக்கிற காலத்துலேருந்து இங்கே பூஜை பண்ணிட்டுருக்காங்க.
இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் சுற்றி காமிங்க.
தொடர்ந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. வில்வக்கன்று நிறைய வச்சு வச்சு பார்த்துருக்காங்க. நிறைய இடத்துல வைக்கிறாங்க, ஆனால் அதை வளரல. முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி உழவாரம் முடிஞ்ச அப்போ தான் அந்த எல்லாருமே கவனிக்கிறாங்க, இங்கே ஒரு வில்வ மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து அந்த தம்பிக்கு வந்து உண்மையாகவே கண்ணில் தண்ணியே வந்துடுச்சு. இவ்வளோ காலமாக இங்கே இருக்கோம், நமக்கு அது கண்ணில் கிடைக்கல அப்படின்னு. இறைவன் வந்து எந்த விதத்துலையாவது தன்னை வந்து வெளிப்படுத்துவார். எதுவுமே எந்த முயற்சியுமே இல்லாமல் ஒரு மரம் வளர்ந்து நிற்கிறதுனா அதோட முழு இறைவனுடைய திருவருள் மட்டும்தான்.
இந்த இறைவனுடைய திருவருளால் அம்மையப்பர் அடியார்கள் திருக்கூட்டத்தின் மூலமாக வெகு சிறப்பாக இன்று கொங்கநாதர் ஈஸ்வரர் தலத்தில் உழவாரப்பணி சிறப்பாக நடைபெற்றது. இங்கு கலந்து கொண்ட அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் இறைவனுடைய திருவருளால் மீண்டும் மீண்டும் இங்கு உழவாரம் பணி நடந்து இந்த கோவில் திருப்பணி வெகு விரைவில் நடைபெற இறைவனை நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
உழவாரம் சிறப்பாக முடிஞ்சிடுது. இப்போ அடுத்து இங்கே பார்த்துருப்பீங்க, உங்களோட பார்வைக்கு எவ்வளவு கற்கள் வந்து நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் எவ்வளோ வரலாறு பதிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியலை. அதனால் விரைவில் கற்கோயில் அமையணும். இறைவன் அதுக்கான நேரத்தையும் நமக்கு கூட்டி வைப்பார். இப்போது பணி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு கோவிலை தரிசிக்கிறதுக்கு போகிறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா சில இயற்கைகள்லாம் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுவும் உங்களுடைய பார்வைக்கு நல்லா ஒரு ஒரு அமைதியான இடம். இதெல்லாம் எல்லாரும் ரசிக்கணும். இதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கழனி வெளி, அதுக்கப்புறம் இதில் எல்லாம் இந்த வரப்பு வழியாக தான் எல்லாம் போனோம். நிறைய முள் எல்லாத்தையும் தாண்டி தான் போனோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு குளம். இதில் வெண்தாமரை குளம், வெண்தாமரை நிறைய இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது பக்கத்தில் செல்லியம்மன் ஒரு ஆலயத்தில் இந்த குளம் இருக்குது. 2 குளம் இருக்குது. இது ஒன்று, இன்னொன்று நான் வீடியோ எடுக்கலை. ரொம்ப ரொம்ப அழகாக, ஆனால் நல்ல பராமரிப்பு. இதில் பார்த்திங்கன்னா இறங்கி நம்ம அது குளத்துல தீர்த்தத்துக்கு நம்ம தீர்த்தம் எடுக்கிறதுக்கு அதுக்கான வழிவகையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான இடத்துல ரொம்ப இயற்கையான சூழலில் இருக்குது. வாங்க எல்லாருமே லீவுக்கு எங்கெங்கேயோ போகிறோம், எங்கெங்கேயோ என்னவோ செய்கிறோம். இந்த மாதிரி கோவிலை தேடி அமைதியாக ஒரு வழிபாட்டோட பிள்ளைங்களுக்கு ஒரு கலாச்சாரத்தையும் நம்ம சொல்லித் தரணும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி திருக்கோயிலுக்கெல்லாம் வாங்க. இயற்கையாக நம்ம வந்துட்டு இணைஞ்சு நம்ம வந்து வழிபாடு நடத்துறதுக்கு இது ஒரு சிறந்த இடமா இருக்குது. இதை அடுத்து இன்னொரு சுவாமி, இது வந்து 5000 ஆண்டுகளுக்கு மேலே பழமை வாய்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சாமி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கார். இவருக்கு வந்து இவர் கொஞ்சம் மெயின் ரோட்லேயே இருக்கார். அதனால் இந்த திருக்கோவிலுக்கும் சீக்கிரமாக வந்து கற்கோயிலாக மாறணும், திருப்பணி நடக்கணும், வழிபாடு மேலே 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 அதிகமாகணும். அதனால் இறைவன்கிட்ட தான் நம்ம பிரார்த்தனை செய்ய முடியும். அதனால் வாங்க, இங்கே வந்து இவருடைய பிரம்மாண்டமே வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கார். ரொம்ப இது இங்கேயும் ஆர்கியாலஜி வந்து இது பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு இந்த இந்த ஊருக்கு வடக்குப்பட்டுன்ற கிராமத்துக்கு வந்தீங்கன்னா இயற்கையை ரசிச்சுட்டு சுவாமியோட திருவருளையும் நம்ம வாங்கிட்டு போகலாம். சிவாய நம. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி ரொம்ப ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வசதி, தண்ணீர் வசதி கிடையாது. இது வந்து ரொம்ப அவங்க சிரமப்பட்டுட்ருக்காங்க. ஏதாவது பூஜைன்னா அவங்க வெளியிலேருந்து தான் கொண்டு வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை ஏற்படுத்தணும். இறைவனுக்கு வந்து அங்கே தண்ணி வந்து தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை நடக்கணும். சிவாய நம.